ஐப்ரோஸ்லாம் முன்னாடி நல்லா திக்காக இருந்துச்சு, இப்போ வந்து எனக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இதுதான் ரீசன். உடலில் நிறைய டாக்ஸின்ஸ் இருக்குது. இந்த டாக்ஸின்ஸை வெளியேற்ற மாதிரியான ஒரு கஷாயம் சொல்கிறேன். இது ரொம்ப சிம்பிளாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். தலைமுடிக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கஷாயம் ரெடி பண்ணுறதுக்கு நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த கஷாயம் ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன மூலிகைகள் தேவைன்னா, கரிசலாங்கண்ணி பொடி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து வெள்ளை கரிசாலை பொடி நமக்கு தேவை. நூறு கிராம் வெள்ளை கரிசாலை பொடி, ஐம்பது கிராம் மஞ்சள் மஞ்சள் பொடி நமக்கு தேவை. ஐம்பது கிராம் கடுக்காய் பொடி நமக்கு தேவை. கடுக்காய் நல்ல வந்து ஒரு துவர்ப்பு சுவை இருக்கக்கூடியது, ஹேர் ரூட்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு மூலிகை கடுக்காய். அதற்கு அடுத்தது இருபது கிராம் அளவுக்கு தாண்டிக்காய் பொடி நமக்கு தேவை. இருபது கிராம் ஏலக்காய், இருபது கிராம் கருஞ்சீரகம். இந்த அளவுப்படி எல்லா மூலிகையும் ஒன்று சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துட்டு டெய்லி இதை கஷாயமாக குடிக்கணும். எந்த டைம்னா காலை வேளையில் நம்ம குடிச்சிட்டு வரணும். ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு மூணு கிளாஸ் தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு கிளாஸ் வந்த பிறகு வடிகட்டி இதை காலையில் குடிக்கும்பொழுது ஹேர் ஃபால் நமக்கு குறையும்.